இலவசங்கள் எப்பொழுதும் இலவசங்கள் அல்ல. ஒருவன் ஒரு வீட்டுக்கு திருடச் சென்றான். அங்கு காவலுக்கு ஒரு நாய் இருந்தது. அது இவனை பார்த்து எதுவுமே செய்யவில்லை, வெறுமனவே பார்த்து கொண்டிருந்தது. திருடனுக்கு திருடச் செல்லலாமா வேண்டாமா? உள்ளே போனவுடன் நாய் குரைத்தால் என்ன செய்வது? இப்போதே குரைத்தால் அடுத்த வீடாவது பார்க்கலாம், அதுவும் செய்யாமல் இருக்கிறதே என யோசித்துக் கொண்டிருந்தான். யோசித்தவன் முடிவாக ஒரு இனிப்பை எடுத்து வீசினான். அதை கண்டவுடன் நாய் திருடனை பார்த்து சத்தம் போட்டு குரைத்து கடிக்க பாய்ந்தது. அப்போது திருடன் நாயிடம், சும்மா வேடிக்கை பார்த்த நீ இலவசமாக இனிப்பை எடுத்து வீசியவுடன் என்னை கடிக்க வருகிறாய் ஏன் என்று கேட்டான். அதற்கு அந்த நாய் சொல்லியது, நீ சும்மா இருந்த போது வீட்டு உரிமையாளருக்கு உறவினராக இருக்குமோ அல்லது நண்பராக தெரிந்தவராக இருக்குமோ என்று நினைத்திருந்தேன். எப்போது நீ இலவசமாக ஒரு பொருளை கொடுத்தாயோ அப்போதே உறுதியாகிவிட்டது நீ திருடன் தான் என்று. ஒரு நாய்க்கு கூட தெரிகிறது இலவசமாக எதுவும் இங்கு கிடைக்கவில்லை என்று. மக்களை உணர்வடையுங்கள். இலவசமாக கொடுக்கப்படும் பொருட்கள் எதுவும் இலவசம் அல்ல. அதற்கு பின் பெரிய ஆதாயங்கள் உள்ளது.
எங்கே அதிகப்படியான இலவசங்கள் கொடுக்கப்படுகிறதோ அங்கே அதைவிட அதிகமான ஆதாயங்கள் திருட்டப்படுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நான் உங்கள் Nalan kili.